சின்ன கதை தான், நான் கேட்ட கதை. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அந்த ஃபேமிலியில் வந்து எல்லாருமே ஜாயிண்ட் ஃபேமிலியாக தான் இருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அவங்க அப்பா அம்மா, அவங்களோட பிரதர்ஸ், அவங்களோட ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லாருமே இருக்காங்க. அதில் என்னென்னா ஒரு பொண்ணு மட்டும், அந்த பொண்ணு வெளியிலேருந்து வந்த பொண்ணு, அதாவது லாஸ்ட்டு பிரதரோட ஒரு ஒய்ஃபு. அந்த பொண்ணு மேலே எல்லாருக்குமே என்னென்னா கொஞ்சம் மாடர்னாக ட்ரெஸ் பண்ணுது, கொஞ்சம் ஒரு முற்போக்குவாதியாக இருக்குன்றதுல எல்லாருக்குமே, அதாவது நல்லா பேசுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. எல்லா ஜாயிண்ட் ஃபேமிலி. இப்போ அந்த பொண்ணுக்கு முடியலைன்னா எல்லாரும் அந்த பொண்ணுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுறது, வீட்டில் இன்னைக்கு ஓகேம்மா நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி மற்ற ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே பண்ணுவாங்க. அதுலலாம் எந்த மாற்றமும் கிடையாது. எல்லாம் நல்லாலாம் பேசுவாங்க, எல்லாம் பழகிக்கிடுவாங்க. ஆனாலும் என்னன்னா இந்த பொண்ணு எல்லாரோடையும் கொஞ்சம் ஒரு படித்த பொண்ணா இருக்கு அப்படிங்கிறதுல, எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஒரு டீசெண்டாக இருக்குன்றதுல எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு அவங்க மேல ஒரு என்ன சொல்றது வருத்தம்னு இல்லை, அவங்க மேல ஒரு பொறாமை இல்லை ஒரு மாதிரி இது இருக்கு, அந்த மாதிரி இருக்கும். ஒரு நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு ஹேபிட் இருக்கு, டைரி எழுதுகிற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நாள் வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு தனி ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலின்றப்ப ஒரு தனியாக ஒரு இடம் கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். அப்படின்னும் போது சரி ஓகே இன்னைக்கு வீட்டில் ஆளு இல்லை அப்படின்ற போது அந்த பொண்ணு உள்ள வந்து தாழ்பால் போட்டு உள்ள உட்காந்து டைரி எழுத ஆரம்பிச்சோம். அப்போ அந்த வீட்டில் வந்து அவங்க அண்ணனோட ஒரு சின்ன பையன், அவங்க பையன், அந்த பையன் வந்து வீட்டுக்குள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா சித்தி யாருமே வீட்டில் இல்லை, சித்தியை கூப்பிட்றான், சித்தி ரூமும் திறக்கல. அப்போ அந்த பையனுக்கு என்னன்னா ஒரு ஆர்வம், சரி என்ன பண்றாங்க சித்தி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த கொல்லப்புறமா போய் என்ன பண்றாங்கன்னு பார்க்கும்போது அவங்க டைரி எழுதுறத பார்க்குறோம். சித்தி டைரி எழுதுறாங்கன்ற விஷயத்த வந்து அந்த குடும்பத்துல எல்லாத்தையுமே சொல்லிடுவான். ஏற்கனவே அவங்களுக்கு என்னன்னா அவங்க ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அவங்களுக்கு வந்து ஏற்கனவே இந்த பொண்ணு மேல ஒரு சின்ன சின்ன வருத்தம் பொறாமை எல்லாமே இருக்கு. அப்படின்னும் போது எதுக்கு இந்த பொண்ணு வந்து ஒரு டைரி எழுதுதுன்னா, ஒரு பர்சனலா எழுதுனா என்ன எழுதுது அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு அந்த பொண்ணு இப்படி கொஞ்சம் மாடர்னா இருக்கு அப்படின்ட்டு ஆளாளுக்கு ஒரு மாதிரி ஒரு ஆஹ் அதாவது ஒருத்தர் பிடிக்கலைன்னா அவங்க மேல ஒரு நமக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி வர்ற மாதிரி அவங்க அவங்களோட சொந்த கருத்துக்களை இது பண்ணி சொல்றாங்க. சொன்ன உடனே அவங்க அப்பால இருந்து எல்லாரும் ஒரு மாதிரி அவங்கவுங்களுக்கு என்னென்ன அந்த பொண்ணை பத்தி சொல்லணுமோ அந்த மாதிரி ஒரு கிரியேட் பண்ணி வச்சுறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வராரு. வந்த உடனே அவர்கிட்டையும் இந்த மாதிரி உன் ஒய்ஃப் வந்து டைரி எழுதுறாளாண்டா, என்னடா என்ன எழுத போறா அப்படின்னு அந்த பொண்ணு வந்து அதை பத்தி சொல்லவே சொல்லாது. கேட்கும் போது எல்லாரும் அவங்க ஹஸ்பண்ட் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி நீ போய் கேட்கணும், அதுல என்ன எழுதுறான்றத தெரிஞ்சுக்கணுன்றது இவங்களுக்கு ஒரு ஆர்வம். போனோடனே அந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்பாங்க. அந்த பொண்ணு அதுல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சிம்பிளா முடிச்சிடும். சரி ஒன்றும் இல்லைன்னா அதோட விட மாட்டாங்க, அதை எப்படியாவது அதில் என்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும், அவங்க என்ன எழுதுறாங்கன்ற எல்லாருக்குமே ஒரு கியூரியாசிட்டி இருக்கும், கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த பொண்ணு வந்து இதுல உண்மையிலேயே ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிடும். ஆனா வந்து யாருக்கும் அதை முடிக்க வரதுக்கு விருப்பம் இல்லை. அதில் டைரியில என்ன இருக்குன்றதை விட அந்த பொண்ணு மேல ஏதாவது ஒரு குறை சொல்லணும் அப்படின்றதுக்கா அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களா கதை கட்டி எல்லாமே சொல்லிட்டே இருப்பாங்க. அதை யாருமே விடுறதா இல்லை, அதை வந்து விட்டுருங்கன்னு அந்த பொண்ணு எவ்வளோ சொல்லும், அதில் ஒன்றும் இல்லைங்க விட்டுருங்க அப்படின்னு. கடைசி இந்த ஹஸ்பண்டுக்கே என்ன ஆயிரும்னா, எல்லாரும் சொல்ல சொல்ல சொல்ல, ஏன்னா உன் ஒய்ஃப் வந்து உன் பேச்சே கேட்காதா, அதுல என்ன இருக்குன்னு எங்ககிட்ட சொல்ல வேணாம், உன்கிட்ட சொல்லலாம்ல, நீ ஹஸ்பண்ட் தானே, நீ பார்க்கலாம்ல, நீ அதுல என்ன இருக்குன்னு படிச்சு சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஒரு கட்டத்துக்கு மேல அவனுக்கு என்ன ஆயிரும்னா, ஆஹ் அதுல என்னதான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல வந்து அவனுக்கு அந்த ஆர்வத்தை வந்து ஆஹ் அவனோட மூளையில வந்து இவங்க எல்லாருமே ஏத்தி விட்டுறாங்க. ஸோ அவனுக்கே வந்து இப்போ என்ன தெரிஞ்சுக்கணுன்ற மாதிரி ஆயிரும். அந்த பொண்ணு வந்து அதை அதுல ஒண்ணுமே இல்லை, எல்லாமே சத்தியமா சொல்ற, இல்லை ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி இது பண்ணோம். இருந்தாலும் அப்போ ஒண்ணுமே இல்லைன்னா என்ன, நான் உன் ஹஸ்பண்ட் தானே, நான் படிக்கலாம்ல அப்படின்னும் போது அந்த பொண்ணு முடியவே முடியாதுன்றோம். கடைசி வம்பு பண்ணி எல்லாருமா இது பண்ணதை வச்சு அந்த அந்த டைரி எடுத்து படிச்ச என்னன்னு பீரோ திறந்து எடுக்கும் போது இந்த பொண்ணு டக்குன்னு அந்த டைரி எடுத்துரும். எடுத்துட்டு டக்குன்னு சமையக்கட்டுக்குள்ள போய் கதவை லாக் பண்ணிடும். லாக் பண்ண உடனே எல்லாருக்கும் ஒரு பதட்டம் ஆயிரும். ஏன்னா எல்லாருக்கும் என்னன்னா அந்த பொண்ணு மேல ஒரு பழி போடணும், ஒரு அபாண்டமா ஏதாவது சொல்லணும், அவங்களுடைய அந்த வஞ்சகங்களை தீர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் இருப்பாங்க. இப்ப திடீர்னு அந்த பொண்ணு உள்ள போய் கதவை லாக் பண்ணிருச்சுன்ன உடனே இவங்களுக்கு பதட்டம் ஆயிரும். எம்மா என்னம்மா எங்களை எதுவும் மாட்டி விட்டுறாமா, நீ எதுவும் பண்ணிக்காதேன்னு சொல்லிட்டு எல்லாரும் கதவை தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு கட்டத்துல உள்ள இருந்து ஒரு எரியிற ஸ்மெல்லு வந்த உடனே கதவை உடைக்கிற அளவுக்கு போயிருவாங்க. கடைசி உள்ள போனா எதுவுமே நடந்திருக்காது. அந்த பொண்ணு அந்த டைரியை போட்டு எரிச்சிரும். அந்த பொண்ணுக்கு என்னன்னா அதுல ஒண்ணுமே இல்லை, ஆனா அது என்னோட பர்சனல், அது எதுக்கு உங்களுக்கு சொல்ல, ஹஸ்பண்டாவே கூட இருக்கட்டும், அது எதுக்கு உங்களுக்கு சொல்லணும், எனக்குன்னு ஒரு பர்சனல் இருக்கலாம்ல அப்படின்றதுல அந்த பொண்ணு உறுதியா இருக்கும். எரிச்சிரும். அப்புறம் என்ன ஆகும்னா எல்லாரும் பேசினது இது இந்த ஹஸ்பண்டுக்கும் ஒரு பிற்போக்கா இருந்துட்டு இவர் என்ன பண்ணுவாருன்னா அவங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் அந்த பொண்ணை விட்டுருவாரு. விட்டுட்டு அடுத்து ஒரு ஒரு மாசம் மூணு மாசத்துக்கு அப்புறம் வந்து ஆஹ் அந்த பொண்ணுக்கு வந்து ஆஹ் அவங்க அம்மா வீட்லயே இருப்பாங்க. இந்த ஹஸ்பண்ட் வந்து வேற ஒரு மேரேஜ் வந்து பண்ணி வச்சிருவாங்க. அந்த பையனுக்கு என்னன்னா அது எதுவுமே அந்த பையனுக்கு தெரியாது. அந்த பையன் என்னன்னா ஒரு விளையாட்டா ஒரு சித்தி வந்து ஒரு டைரி எழுதுறாங்கன்னு சொல்லுது. ஆஹ் என்ன அந்த கதையில சொல்ல வருவாங்கன்னா, அது ஒரு பர்சனல், அவங்க உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் இருக்கும், ஒரு இது இருக்கும். அதை வந்து என்னன்னா அது ஹஸ்பண்டா இருக்கலாம், எதா இருக்கலாம், அவங்க ஷேர் பண்ணணும்னு நினைச்சா ஷேர் பண்ண போறாங்க, ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சா அது தேவையில்லை. அது ஒவ்வொருத்தருக்கும் அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அவங்களுக்கு சொல்லணும்னு தோணும், சில விஷயங்கள் சொல்ல வேணாம்னு தோணும், அது தேவையில்லாத விஷயங்கள்னு தோணும். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயமா இருக்கும். ஆனா என்னன்னா அது ஒரு சின்ன விஷயம், அதை பிடிக்காதவங்க சேர்ந்து அவங்களுடைய ஒரு இமேஜினேஷன்ல அந்த பெண்ணோட ஹஸ்பண்டை வந்து நல்லவராகவே இருந்தா கூட அவரை திரும்ப திரும்ப கேட்க வைக்கும் போது அவருக்கு ஒரு ஆணுன்ற ஒரு இதுல வந்து நம்மகிட்டே நம்ம ஒய்ஃப் என்ன அதை சொல்ல மாட்டேங்குது அப்படிங்கிறதுல மொத்தமா அந்த குடும்பமே வந்து அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பே போய் அவர் இன்னொரு ரிலேஷன்ஷிப்ல போய் அதே பிற்போக்காவே அவரும் இருக்கிற மாதிரி ஆயிரும். இந்த பொண்ணு அதுல இருந்து வெளியே வரணும்னுட்டு அந்த லைஃப்ல இருந்து வெளியே வந்துடும்.
ஒரு படிச்சது. இவர்னா நாங்கள் ஃபோன்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தான் நானே என் ஒய்ஃப்லாம் பார்த்துக்குருவோம். இருந்தாலும் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து அவங்களுக்கு ஃபோன் வந்தாலும் யார்கிட்ட பேசுகிறாங்கன்னு நான் கேட்கறது கிடையாது. அவங்க ஃபோன் பண்ணி பண்ணாலும் நம்ம இது இது பண்ணுறல. என்னன்னா அது ஒரு நமக்கு ஒரு மாடர்னாக ஒரு மாடர்ன்றதை விட என்னன்னா ஒரு யதார்த்தமான விஷயம்தான். அவங்களுக்குன்னு ஒரு பர்சனல் இருக்கும். அவங்க அவங்க அம்மா அப்பாட்ட பேசுவாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுவாங்க. அது என்னன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் நமக்கும் தேவையில்ல. அது எல்லாத்தையும் அவங்க சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அவங்களுக்கு சொல்லணும்னா சொல்ல போறாங்க, சொல்லலைன்னா சொல்ல நம்ம அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுகிற எல்லாத்தையுமே நம்ம போய் சொல்ல மாட்டோம். என்னன்னா அந்த ஒரு இது அந்த ஒரு அமைப்புல இருக்கிறவங்க இன்னைக்கு அதுக்காக கூட்டு குடும்பத்துல இருக்கக்கூடா இருக்கக்கூடாதானா அது இருக்கலாம். இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு பர்சனல் ஸ்பேஸ் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதுல இருந்து ஒரு சிலர் விலகி இருப்பாங்க, ஒரு சிலர் அதுல அவங்களுக்கு அதே சேம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஒன்னா இருக்கும் போது ஒரு இதா இருக்கும். வெவ்வேறு சிந்தனை உள்ளவங்க இருக்கும் போது அது ஒரு அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் வந்து நம்ம கொடுக்க கொடுக்கணும். அதே நேரத்தில் அதுக்குள்ள போய் நம்ம ரொம்ப இன்வால்வ் ஆகணுன்ற அவசியம் இல்லைன்ற மாதிரி இந்த கதை இருக்கும். நல்ல ஒரு கதையா ரீசெண்ட் டைம்ஸ்ல படிச்சேன்.